அன்வர் ராஜா வெளியேறதுக்கு காரணமே கேட்டா வந்து பாஜகவில் கூட்டணி வச்சது ஒரு காரணம், முக்கிய காரணம், முதல் காரணம் அதுதான். பலரும் வந்து பார்த்தீங்கன்னா சகிச்சுட்டு உள்ள இருக்கிறாங்க, இவரால் சகிச்சுக்க முடியல. பிஜேபியோட கூட்டணி இருக்கிறதுனால ஒரு உற்சாகமின்மை இருக்கு அதிமுக. அங்க உற்சாகமா இருக்கிற ஒரே நபர் யாருன்னு கேட்டா எடப்பாடி மட்டும்தான். இப்ப எதிர்பார்த்தது பெரிய அளவில் வந்து கேட்டா வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து கேட்டா கதவை திறந்து வைக்கல. அவங்களுக்கு என்னன்னு கேட்டா ஆட்களை சேர்க்கறதுக்கே வந்து ஒரு அச்சப்படக்கூடிய சூழலை தான் தவெக இருக்கிறாங்க. பல மூத்த தலைவர்கள் வர்றதுக்கு ரெடியா இருந்தா கூட அவங்க சேர்க்கறதுக்கு ரெடியா இல்லை. பலரும் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டா விஜய் வந்து தவெக வந்து யாருடைய ஓட்டை பிரிக்கிறது, திமுகவோட ஓட்டை பிரிக்குதுன்னு சொல்றாங்க. அது சரியான புரிதல் கிடையாது. அதிமுக இருக்க வாக்குகள் ஒன்றா வந்து பெரிய அளவில் சரிஞ்சு வந்து தவெகவுக்கு வரலாம். அதுக்கு அணை போட பார்க்குறாரு எடப்பாடி.
எடப்பாடி,
விஜய்க்கு முத முதல் தனி கட்சி தொடங்குற அந்த யோசனையே வந்து ராகுல் காந்தி தான் சொன்னார்.
ராகுல் காந்தி தான்,
இப்போ தவெக ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு கொள்கை எதிரி வந்து பாஜகன்ட்டாங்க.
பாஜக.
இப்போ வந்து எடப்பாடிக்கு வந்து ஒன்று பாஜகவை கழட்டி விடணும், tvk இணைக்கணும்னா. அப்போ வந்து கேட்டால் பாஜக கூட இருக்கிறதுனால எல்லா வகையிலும் முட்டுக்கட்டை தான் வந்து ஏடிஎம்கே. எப்பவுமே வெளிப்படையாக கருத்து தெரிவிக்கிற seeman வந்து இப்போ ராணுவ ரகசியம்னு சொல்றாரு. இது வந்து அரசியல் உத்தியா கூட பார்க்கலாம். நம்ம tvk கூட்டணி வைக்கலாம் கூட, நாம் தமிழரோட கூட்டணி வைக்கலாம். அதையும் அவங்க தவிர்க்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதிமுக எதிர்காலமே கிடையாது.
இப்ப வந்து அதிமுக கூட தவெக, seeman இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து களம் காண்றாங்கன்னா இது டிஎம்கேக்கு எந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியா இருக்கும்?
A D M K, T V K, N T K, D M K wash out ஆயிடும்.
tamilzharkalagam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா ஜெய்சங்கர் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
அதிமுகல என்ன நடந்துகிட்டு இருக்கு? அன்வர் ராஜா நேத்து வெளில வந்துட்டாரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அன்வர் ராஜா பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மூத்த தொண்டர், ஜெயலலிதா அவர்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்த ஒரு நபர். ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்தாலும் பல பொறுப்புகள் இருந்தாலும் கூட நீண்ட காலமே ஒரு மனப்புழுக்கத்தில் அவர் இருந்தது உண்மைதான். ஆனால் வந்து எடப்பாடி தலைமையை வந்து முழுமையாக அவர் வந்து ஏற்றுக்கிட்டார் தான். இப்போ அவர் வெளியேறதுக்கு காரணமே கேட்டினா வந்து பாஜகவில் கூட்டணி வச்சது ஒரு காரணம், முக்கிய காரணம், முதல் காரணம் அதுதான். அது வந்து பலரும் வந்து பார்த்தீங்கன்னா சகிச்சுட்டு உள்ளே இருக்கிறாங்க, இவரால் சகிச்சுக்க முடியல. அப்போ வேற வழி இல்லாமல் வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்த வேகத்தில் வந்து என்ன கேட்டால் வந்து திமுக வந்து ஐக்கியமாயிட்டார். ஸோ அவருக்கு வந்து பொருத்தமான இடம் வந்து அதிமுக இனிமேல் இருக்க முடியாது. இப்போ பலரும் புழுக்கத்தில் இருக்கிறாங்க. ஜெயக்குமாராக இருக்கட்டும், சி வி சண்முகமாக இருக்கட்டும், இன்னும் பலரும் இருக்கிறாங்க சார். வந்து மனப்புழுக்கத்தில் இருக்கிறாங்க. பிஜேபியோட கூட்டணி இருக்கிறதுனால ஒரு உற்சாகமின்மை இருக்குது அதிமுகவில். அங்கே உற்சாகமாக இருக்கிற ஒரே நபர் யாருன்னு கேட்டால் எடப்பாடி மட்டும்தான். மற்றவங்க யாருக்குமே உற்சாகமே இல்லை. பிஜேபியோட அலைன்ஸ் வைக்கிறதுல உடன்பாடே இல்லை. ஆனால் மேலுக்கு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. செல்லூர் ராஜுக்கு ஏற்பட்ட மாதிரியான ஒரு சோகம் யாருக்குமே ஏற்பட்டிருக்காது. ஏன்னா அவரை கூப்பிட்டு வச்சு ஒரு விழா வச்சுட்டு வீட்டில் ஆட்டையை போட்ட கதைலாம் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ அதனால் ஒரு பக்கம் முருகன் மாநாடு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கந்தன் கொள்ளைன்ற மாதிரி வீட்டையே வந்து கொள்ளையடித்த கதைலாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அப்போ யாருக்குமே வந்து அங்கே விசுவாசமே இல்லாத ஒரு கட்சியோட, பொருந்தாத வந்து ஒரு கொள்கை உள்ள ஒரு கட்சியோட கூட்டணி வச்சதுல வந்து உடன்பாடே இல்லை அதிமுக இருக்க யாருக்குமே.
சொல்லுங்க.
அப்போ வேற வழி இல்லாமல் கேட்டால் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் வந்து வெளியேறணுன்ற முடிவில் இருக்கிறாங்க. இவர் அன்வர் ராஜா வந்து ரொம்ப உறுதியாக திடமாக முடிவெடுத்து விலகிட்டார்.
இன்னும் ஏழு எட்டு தலைவர்களுக்கு மேல வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றது.
கண் ஏழு எட்டு குறைவு சார், நான் சொல்றது ப பல தலைவர்கள் வெளியேறதுக்கு இருக்கு. ஆனால் என்னன்னா அவங்க வெளியேறினா எங்கே போகணும்? இப்போ எதிர்பார்த்தது பெரிய அளவில் வந்து கேட்டால் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து கேட்டால் கதவை திறந்தும் வைக்கல. அவங்களுக்கு என்னன்னு கேட்டால் ஆட்களை சேர்க்கறதுக்கே வந்து ஒரு அச்சப்படக்கூடிய சூழலை தான் தவெக இருக்கிறாங்க. பல மூத்த தலைவர்கள் வர்றதுக்கு ரெடியாக இருந்தால் கூட அவங்க சேர்க்கறதுக்கு ரெடியாக இல்லை. அதுக்கு காரணம் கேட்டால் வேற யாரும் வந்து விஜயோட நெருங்கிடக்கூடாது என்ற அந்த பயம், அச்சம் காரணம். இந்த சைடில் வந்து கேட்டால் அடுத்து எங்கே போகணும்னு கேட்டால் பரம்பரை எதிரியான திமுகவோட போகணும். அப்போ அங்கே இணக்கமான ஒரு உறவு இருக்கிறவங்க வெளியேறாங்க. இப்போ சி வி சண்முகம்லாம் கடந்த காலத்தில் கடுமையாக வந்து எதிர்த்திருக்கிறாரு முதலமைச்சரையும் சரி திமுகவையும். அதே மாதிரி ஜெயக்குமாரும் அப்படிதான். அப்படி கேட்டால் ஒரு மாவட்ட அரசியல் பண்ணக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப சங்கடப்படுறாங்க. இப்போ சி வி சண்முகம் வந்து பொன்முடியை எதிர்த்து அரசியல் பண்றாருன்னு சொன்னா அவரால் எப்படி வந்து வெளியேறி உடனே வந்து திமுக வந்து ஐக்கியமாயிடும். அப்போ இவங்க போக்கடம் இல்லாம கஷ்டத்தோட பயணிக்கிறாங்க. இப்போ செல்லூர் ராஜு வெளியேறாருன்னு வச்சுங்க, அங்கே எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டா பிடிஆரையும் மூர்த்தியும் எதிர்த்து அரசியல் பண்ணால் கூட வெளியேறினா எங்கே போக முடியும்? திமுக தான் வரணும். அப்போ வந்து அடைக்கலம் போறதுக்கான இடம் இல்லாதனால உள்ளேயே அடங்கி கிடக்குறாங்கன்றது தான் பார்வை. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காலகட்டத்தில் வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பிஜேபி அதிமுகக்குள்ளேயே நிறைய முரண்பாடு இருக்கு. கூட்டணி ஆட்சி இருக்குங்கிறாங்க, கூட்டணி ஆட்சி கொடுக்குறாங்க.
அதுதான் இங்கே தெளிவில்லாத இருக்குது. அதுதான் மிகப்பெரிய குழப்பமே. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகவுக்கு வந்து ஆதரவான வாக்குகள் கூட அது திமுகவுக்கோ அல்லது தவெகவுக்கோ போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. பலரும் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டால் விஜய் வந்து தவெக வந்து யாருடைய ஓட்டை பிரிக்கிறதுக்கு திமுகவோட ஓட்டை பிரிக்குதுன்னு சொல்றாங்க. அது சரியான புரிதல் கிடையாது. திமுக ஓட்டை கணிசமான அளவுக்கு கொஞ்சம் ஷேக் பண்ண முடியுமே தவிர அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணி மட்டும் இல்லாமல் கட்சியும் ரொம்ப ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஆனால் அதிமுக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னால் வந்து நெல்லிக்காய் மூட்டை மாதிரி வந்து அவிழ்த்து விட்ட நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இருக்கு. வேணா வந்து அதிமுக இருக்க வாக்குகள் வேணா வந்து பெரிய அளவில் சரிஞ்சு வந்து தவெகவுக்கு வரலாம். அதுக்கு அணை போட பார்க்குறாரு எடப்பாடி, எப்படியாவது கூட சேர்த்துக்கிட்டோம்னா இங்கே பிரியாமல் இருக்கும் வாக்குகள் அப்படின்ட்டு. ஆனால் என்னுடைய பார்வையில் கேட்டால் திமுகவை காட்டிலும் வந்து அதிமுக தான் பெரிய சேதாரம் இருக்கும் விஜய் கிட்ட இருந்து. ஏன்னா இங்கே வந்து டிஎம்கே வெர்சஸ் tvk என்ற அந்த நெரட்டிவ் வந்து செட் ஆயிட்டு இருக்கு. எந்த இடத்துல கேட்டால் நேருக்கு நேர் போட்டி வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இல்லாமல் மெல்ல மெல்ல அது வந்து கேட்டால் நாட்கள் நெருங்க நெருங்க டிஎம்கே வெர்சஸ் tvk ன்றது தான் இப்போ வந்து ஃபோர்ஸாக பார்க்கப்படுது. இன்னும் விஜய் வந்து கல அரசியலில் வந்து இந்த மாதிரி பிரச்சாரங்கள்லாம் ஈடுபடும் போது பெரிய அளவில் தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்போது இறுதி காலத்தில், நான் சொல்கிற தேர்தல் காலத்தில் வந்து டிஎம்கே வெர்சஸ் tvk ன்ற அந்த போட்டி வந்துச்சுன்னாக்கா ஏடிஎம்கே பெரிய அளவில் சேதாரமாகும். அதுக்கு முக்கிய காரணம் கேட்டால் பொருந்தா கூட்டணி தான். இங்கே பெரிய அளவில் வந்து மைனாரிட்டி வாக்குகளை இழக்கிறாங்க பிஜேபியை சேர்க்கறதுனால. இப்போ அதை கடந்து கேட்டால் அங்கே இருக்கிற வந்து தலைவர்களையும் இவங்க இழக்கிறாங்க. அங்கே மைனாரிட்டி ஓட்டே இல்லைன்றதுக்கு பொருள் தான் அன்வர் ராஜா வந்து இங்கே வந்து சேர்றாரு.
ஏடிஎம்கேங்கிற மாதிரியான ஒரு ஐம்பது வருஷம் பாரம்பரியமான கட்சி புதுசா உருவான தவெகவை கூட்டணிக்கு தொடர்ந்து அழைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதுதான் சார். இப்போ என்னன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து வாக்கு சதவீதம் கேட்டால் இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வந்து சமீபத்தில் சமீபத்தில் வந்த கருத்து கணிப்பெல்லாம் கூட வந்து கேட்டால் அவங்க சீட்டுகள் ஜெயிக்கணும்னா கூட கணிசமான பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாங்கன்ற அந்த பார்வை இருக்கு. ஒரு ஒரு பன்னெண்டு பர்சன்டோ ஒரு பதினஞ்சு பர்சன்டோ வந்து வாங்கினாங்கன்னு வச்சுங்களேன், அந்த வாக்குக்கு எங்களை ஆகாயத்திலிருந்து குதிக்கும் இங்கே இருக்கிற கட்சிகள் கிட்ட தான்.
கட்சிகள் என்ன
அது வந்து எந்த கட்சியில் இருந்ததுன்னு பார்க்கும்போது கேட்டால் டிஎம்கே வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா கேட்டால் வந்து வலிமையான இருக்கு. இங்கே வலிமை குன்றி இருக்கிறது வந்து கேட்டால் அதிமுக தான். அப்போ பெரிய சேதாரம் யாருக்கு வரும்? இவங்களுடைய வாக்குகளை தற்கா வந்து தற்காத்துக்குவாங்க யாருன்னா டிஎம்கே, கூடவே கூட்டணி கட்சிகளும் இருக்கு. ஆனால் அதிமுக கூட்டணி அமையல. ஒரே ஒரு கூட்டணி கட்சி இருக்கிறது பாஜக தான். டிஎம்டிகே கூட இன்னும் சேரவே இல்லை. அப்போ வந்து பலவீனமா இருக்கிற கட்சிகள் தான் மேலும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் வந்து விஜயோட அரசியல். அப்போ விஜய் வந்து தங்கள் பக்கம் சேர்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ தவெக ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு கொள்கை எதிரி வந்து பாஜகன்ட்டாங்க.
பாஜக
இப்போ வந்து எடப்பாடிக்கு வந்து ஒன்று பாஜகவை கழட்டி விடணும், tvk வை இணைக்கணும்னா. அப்போ வந்து கேட்டால் பாஜக கூட இருக்கிறதுனால எல்லா வகையிலும் முட்டுக்கட்டை தான் வந்து ஏடிஎம்கே. அதனால அதுக்காக இந்த கருத்து கணிப்பில் கூட ஒரு இழுபறி எதுக்காக காட்டுறாங்கன்னா, என்னதான் நீங்கள் பிஜேபியை சேர்த்துக்கிட்டால் கூட இன்னும் சில கட்சிகள் வந்து சேர்றது வந்து ஒரு தடையாக தான் இருப்பாங்க பிஜேபி. ஆனால் பொருந்தா கூட்டணியில் இருக்கிறதுனால வந்து எடப்பாடி வந்து அவதிப்படுறாரு. இந்த கூட்டம் சேர்றதெல்லாம் நீங்கள் வந்து கணக்கை வச்சுக்காதீங்க. எடப்பாடி போறாரு, பெரிய கூட்டம் கூடுது, இவங்கெல்லாம் அப்படியே ஓட்டு போட்டுறாங்கன்னா நம்ம நம்ப முடியாது.
இருந்தாலும் ஒரு அதிமுகங்கிற கட்சி வந்து ஒரு பெரிய கட்சி தானே.
பெரிய கட்சி தான் சார். ஆனால் கடந்த காலத்தில் வாக்கு சதவீதம் பாருங்க, வந்து ஜெயலலிதா காலத்தோட வாக்கு சதவீதம் பாருங்க, இப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நடந்த வாக்கு சதவீதம் சரிவு தான். முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. அப்போ இழந்த பதினஞ்சு பர்சன்ட் வந்து பெறணும்னு சொன்னால் மற்ற கட்சிகளோட கூட்டணி சேரணும். அது நீங்கள் பிஜேபியோட கூட்டணி சேர்றதுனால கேட்டால் மைனஸ் தான். இப்போ நீங்கள் வந்து இப்போ மைனாரிட்டி வாக்குகளை நீங்கள் இழக்கிறீங்க. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மைனாரிட்டி வாக்குகள் கணிசமான வாங்கியிருப்பீங்க. என்ன பிஜேபி போட்டி அவங்க போட்டியிடவே இல்லைன்றது வேற விஷயம். பட் போட்டியிட்டு இருந்தாலும் கூட சொல்கிறாங்க, அது இடைத்தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எந்த தேர்தலாக இருந்தாலும் நீங்கள் போட்டிட்டு இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிஜேபி அல்லாமல் போட்டிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மைனாரிட்டி வாக்குகள் இருக்கும். பிஜேபி சேர்க்கும் போது அது இயல்பாக இயற்கையாகவே உங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டு உங்களுக்கு வராது. அப்போ அது அந்த வாக்குகள் யாரும் வந்து டிஎம்கேக்கு போயிட்டு இருக்கு. இப்போ அதை tvk வாங்குறதுனால உங்களுக்கு என்ன இருக்கு? அப்போ ஏடிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் சரிஞ்சது சரிஞ்சது தான்.
ஏடிஎம்கே மாதிரியான ஒரு பெரிய கட்சி, எடப்பாடி ஆல்ரெடி சிஎம்மா இருந்திருக்காரு. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல முதலமைச்சர் வேட்பாளரை வந்து தேர்ந்தெடுக்க போவது வந்து அமித்ஷா அப்படிங்கிற ஒரு கருத்து தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
அது தொடர்ந்து சொல்கிறாங்க சார். வந்து பாஜகவோட அசைன்மெண்ட்டு அதுதான் சார். எப்படின்னா எப்படி மெல்ல மெல்ல அந்த மலைப்பாம்பு எப்படி வந்து எருமை மாட்டையும் முழுங்க பாருங்க, அப்படிதான் இது. இவங்க மெல்ல மெல்ல என்ன கேட்டினா வந்து அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக முழுங்குறாங்க.
இது அதிமுகல உள்ளவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கே.
இதுதான் உண்மை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. சார், நீங்கள் ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்தீங்கன்னு கேட்டால் அதிமுக தொண்டர்கள் யாரும் பிஜேபி விரும்பவே இல்லை சார். கடந்த காலத்தில் எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லாத போது அதே மத்தியில் இருக்க காங்கிரஸ் கொண்டு போய் அமெரிக்கா வரைக்கும் கொண்டு போயிட்டு அவர் சிகிச்சை கொடுத்ததுக்கான ஒத்துழைப்பு கொடுத்தது மத்திய அரசு தான், காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசு தான். என்னதான் கட்சி தொண்டர்கள் வந்து ஆர் எம் வீரப்பன் உட்பட பல முக்கிய தலைவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு கொண்டு போயிட்டு ஒரு சிகிச்சை அளிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்தால் கூட அங்கே ஒத்துழைப்பு கொடுத்தது மத்திய அரசு. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் சிகிச்சை பெற்ற போது கேட்டால் அதுக்கான ஸ்டெப் எதுவும் கேட்டால் வந்து பிஜேபி எடுக்கலன்ற ஒரு பார்வை வந்து அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கு.
அதிமுக
அதனால முற்றிலுமா வந்து தொண்டர்கள் கிராஸ் ரூட் லெவல்ல இப்போ நான் சொல்றேன், பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுனால தலைவர்கள் வேணா கேட்டால் விஜயன் ஒன்னா பார்த்தீங்கன்னா கை கொடுக்குவாங்க. ஆனால் கிராஸ் ரூட் லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்டர்கள் இணைய மாட்டாங்க. அதிமுகவோட பிஜேபி வந்து கூட்டணி வைக்கும் போது வந்து பிஜேபிக்கு வேணா கொஞ்சம் பலன் அடிக்கலாம். ஏன்னா எங்கெல்லாம் வந்து அதிமுக வந்து கொடி பறக்குதோ அங்கெல்லாம் வந்து கேட்டா சேர்ந்து இவங்க பயணிப்பாங்க. அதிமுக தொண்டர் வேற விஜயன்னு சொல்லிட்டு கேட்டா வந்து பிஜேபியோட கொடியை கையில் எடுப்பான், வேற வழி இல்லாம. ஆனால் அது எல்லா மட்டத்திலும் நடக்கும்னு சொல்ல முடியாது. முக்கிய நிர்வாகிகள் வேணா எடுக்கலாம். ஆனால் கீழ்மட்ட தொண்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாக்களிக்கிறவன் இருக்கான் இல்லையா, அதாவது பிரச்சாரத்தை வந்து வந்து வேடிக்கை பார்த்துட்டு வாக்களிக்க போறாங்க, அவன் கண்டிப்பாக பிஜேபி வாக்களிக்க மாட்டான்.
பிரச்சாரம்.
ஸோ பிஜேபியோட கூட்டணி இருக்கிறதுனால கேட்டால் வேற வழி இல்லாமல் என்ன கேட்டால் கேட்டால் மாற்று கட்சிகளுக்கு அந்த வகையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு எதிரான ஓட்டை வந்து தவெக வந்து பெறும்போது அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா கசப்பான வந்து ஒரு கேட்டினா கசப்பாக அந்த கூட்டணியை கசப்பாக நினைக்கக்கூடிய அத்தனை பேரும் கேட்டினா tvk வரும். டிஎம்கே முன்னாடி வந்து கேட்டால் டிஎம்கேக்கு போகாது விஜயன்னு சொல்லி அதிமுக ஓட்டு வாக்களிப்பான், பிடிக்கலனா கூட, கூட்டணி பிடிக்கலனா கூட.
ம்
ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேன்னு ஒரு கட்சி இருக்கிறதுனால அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாக்காளர்கள்லாம் கேட்டால் டிவிகேக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
seeman கூட கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவ்வளவு நாள் நான் தனிச்சு போட்டிடுவேன்னு சொன்னவரு ராணுவ ரகசியம்னு சொல்லியிருக்காரு seeman. இதை எப்படி பாக்குறீங்க?
இப்பதான் ஒரு ஸ்டெப் இறங்கி வந்திருக்கிறாரு ராணுவ ரகசியம்னு சொல்லிட்டு.
ஓகே,
அது ரகசியமா கூட இருக்கட்டும், எப்பவுமே வெளிப்படையா கருத்து தெரிவிக்கிற seeman வந்து இப்போ ராணுவ ரகசியம்னு சொல்றாரு. இது வந்து அரசியல் உத்தியா கூட பார்க்கலாம், நம்ம குறையா சொல்ல முடியாது. இது ஒரு அரசியல் வந்து கேட்டா இப்போ இன்னும் முன்னை விட கொஞ்சம் சாணக்கியத்தோட நம்ம தனத்தோட அரசியல் பண்றாரு seeman, அப்படி வேணா நம்ம எடுத்துக்கலாம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்புல என்கிட்ட அந்த கொஸ்டினே கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு
இல்ல அதுதான், இது வந்து ஒரு நிலைப்பாடு வந்து கொஞ்சம் மாறுறது வந்து ஒரு வகையில் நல்லதுதான். ஏன்னா இங்க கூட்டணி கழகங்கள் வந்து சுலபமா போட்டுறாங்க. இப்போ என்னன்னு கேட்டா அந்த எதனுடைய தாக்கம் தெரியுங்களா? இப்போ seeman அப்படி சொன்னதோட தாக்கம் என்னன்னா, சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பரவலான கருத்துன்னு கேட்டா இங்க மூன்று அணி தான் இருக்கு. ஒன்று வந்து டிஎம்கே, admk, tvk, மூன்று அணி தான் இருக்கு. அப்போ seeman வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கிறாரு, நான்கு தேர்தலை சந்திச்சிருக்காரு, பதினாறு ஆண்டு காலம் வந்து கல அரசியல் இருக்கிறாரு. ஆனால் அவரை வந்து ஒரு கணக்கிலே கொண்டு வராம மூன்று அணிகள் தான் இருக்கு. அப்போ கூட்டணி இல்லைன்றதுனாலேயே ஒரு தனித்து போட்டியிடுறதுனாலே கேட்டால் அவரை வந்து கேட்டால் தேர்தல் கல கண கள கணக்கு இருக்குல்ல, தேர்தலுடைய வாக்கு கணக்கு, அது கூட அவரை வந்து பார்த்தீங்கன்னா இணைக்காம வந்து பேசுறது கேட்டால் அவருக்கு உள்ளபடியே கொஞ்சம் அது வந்து நம்மளை டீக்ரேட் பண்ற மாதிரி இருக்கு, நம்ம கட்சியை சேர்த்து டீக்ரேட் பண்ற மாதிரி இருக்கு, தொண்டர்களுக்கு வந்து உற்சாகத்தை குறைக்கிற மாதிரி இருக்கு. அப்போ ஏன் அது காரணம் கேட்டோம்னா வெளிப்படை எடுத்ததுமே முதல்ல அறிவிச்சிடறாரு, நான் தனித்து போட்டி தான்.
தனித்து போட்டியா இருக்கும்.
அப்போ எல்லாரும் சொன்னா, அப்பா நீ தனித்து போட்டியா, ஆ ரைட், நீ தனித்து போட்டி எடுத்துக்கோ. அப்போ இந்த வாக்கு கணக்கு நூறு சதவீதம் கணக்கு போடும்போது கேட்டினா, ஆ சீமானா ஆ எட்டுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் அதை ஒதுக்கிடுங்க, மீதி இருக்க வந்து வாக்குகளை வச்சு கணக்கு வைக்க போடும்போது இந்த மூன்று அணிகளுக்கு எவ்வளோ வாக்குகள் நாம் தமிழர் தவிர்த்துட்டு தான் இங்கே அரசியல் கணக்கேன்ற மாதிரி இருக்கு. அப்போ அது வந்து கேட்டீங்கன்னா வந்து உள்ளபடியாக அவங்களுக்கு வந்து கேட்டால் வந்து நாம் தமிழருக்கு வந்து கேட்டால் அது வந்து டீக்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கு. அப்போ நம்ம ஏன் அவசரமாக தனித்து போட்டி கூட ஏன் இவ்வளோ அவசரமாக அறிவிக்கணும்
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, seeman தவெக ரெண்டும் உள்ள வந்துட்டு அதிமுக வந்து பிஜேபியை கழட்டி விட பார்க்கும், கடைசி நேரத்துல கழட்டி விட்டுருவாங்கலாம் சொல்றாங்க.
சார்? கடைசி நேரத்தில் இல்லை சார், இப்போ நான் சொல்கிறேன், ஏடிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கடைசி சான்ஸ். பிஜேபியை கழட்டி விட்டுட்டு அது நாம் தமிழரோட கூட்டணி இருந்தாலும் சரி அல்லது தவெகவோட கூட்டணி இருந்தாலும் சரி, அதுதான் அரசியல் சரியான கணக்காக இருக்கும். ஒருபோதும் டிஎம்கேவோட tvk வந்து போக முடியாது. ஏன்னா அவங்க அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாங்க.
அரசியல் எதிரி.
பிஜேபியோட போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. பிஜேபி வந்து tvk கிட்ட போகிற, tvk பிஜேபி கிட்ட போகிறது, இதை விட ஒரு தெளிவான அரசியல் கணக்கு வந்து போடவே முடியாது. ஸோ அதிமுக பக்கம் இன்னும் பிளாங்காக விட்டு வச்சிருக்கிறாங்க tvk. டிவிகேவோட கூட்டணி வைக்கிறது தான் அவங்க அதிமுக வந்து பலம். ஒருவேளை அதை தவிர்க்க, ஒருவேளை டிவிகேவோட கூட்டணி வைக்கணும் கூட நாம் தமிழரோட கூட்டணி வைக்கலாம், அதையும் அவங்க தவிர்க்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதிமுக எதிர்காலமே கிடையாது. இதுதான் கடைசி தேர்தல். எடப்பாடி வந்து அதிமுக முடிச்சு வச்சிருவாரு,
இப்ப வந்து அதிமுக கூட தவெக seeman இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து களம் காண்றாங்கன்னா இது டிஎம்கேக்கு எந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியா இருக்கும்?
கண்டிப்பா நெருக்கடியாகும். நான் சொல்றேன், இன்னும் இந்த கணக்கு போட்டு பாருங்க, A D M K, T V K, N T K, D M K wash out ஆயிடும் கண்டிப்பா, நிச்சயமா சரியான கணக்கு அது. ஆனா அது நடக்குமான்றது பெரிய சந்தேகம். மூன்று கட்சிகளும், அதாவது யார் முதலமைச்சர்ன்றது வந்து அவங்களுக்குள்ள அது முடிவு பண்ணணும். ஏடிஎம்கேவும் டிவிகேவும் என்டிகேவும் அலைன்ஸ் வச்சாங்கன்னா வேற எந்த கட்சியுமே தேவையில்லை, வாஷ் அவுட் ஆயிடும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஎம்கே. அது அப்படியான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது நடக்காது, நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா மூன்று பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ ஈகோல இருக்கிறவங்க தான். எந்த சூழ்நிலையும் வந்து எடப்பாடி விட்டு கொடுக்க மாட்டாரு அந்த முதலமைச்சர் பதவின்றதை. இப்போ ரெண்டு த கட்சியை வந்து கேட்டால் ஏற்கனவே எட்டரை பர்சன்ட் வாங்கினாங்க என்டிகேவுக்கு எப்படி சீட்டு கொடுப்பாங்க? தேர்தலில் போட்டியிடாத என்னதான் நடிகராக இருந்தால் கூட தேர்தலில் போட்டியிடாத விஜய்க்கு வந்து எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க? ஸோ இந்த சீட்டு இழுபறிகள்லாம் இருக்கிறதுனால இணையத்துக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அப்படி நடந்ததுனாக்கா அது பெரிய அளவில் சேலஞ்ச் ஆகிடும் யாருக்கு? டிஎம்கேக்கு. ஆனால் சமீபத்தில் வந்து நாம் தமிழர் seeman வந்து இந்த இறந்து துக்க நிகழ்ச்சிக்காக போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்து கேட்டால் ஒரு பாசிட்டிவான பார்வை வந்து பார்க்கப்படுது. அதுக்காக டிஎம்கேவோட கூட்டணிக்கு போயிட்டு வரேன்னு நான் சொல்ல, ஒரு பாசிட்டிவான அப்ரோச் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. விஜயலட்சுமியோட கேஸ் வருது, அப்போ போலீஸ் வந்து அங்கே அப்பியர் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இவர் போனார்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து நீதி ஜுடிஷியலாக நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம இணைச்சு பார்க்க முடியாது. அன்னைக்கு டேட்டுக்கு ஏன் அரசு வழக்கறிஞர் போய் அப்பியர் ஆகலைன்றதெல்லாம் அது ஒரு கேள்வி இருக்குது, அது வேற. பட் இது அரசியலோட தொடர்புபடுத்தி பார்க்குறாங்க சில பேர். அந்த பார்வை வந்து அவசியப்பட்டது. ஒரு துக்க நிகழ்ச்சிக்காக ஏற்கனவே கடந்த முறை வந்து கேட்டால் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், மு க ஸ்டாலின் முதல் முறை கிடையாது, இதுக்கு முன்னாடி கூட சந்திச்சிருக்கிறார்.
ஆமா சந்திச்சு.
ஸோ அதனால அதை வச்சு நம்ம அரசியல் பார்வையில பார்க்க முடியும். ஆனால் வந்து seeman வந்து நடவடிக்கை குறித்து என்ன முடிவெடுப்பார்? எப்படி விஜய்க்கு ஒரு பார்வை இருக்கு, விஜய் என்ன முடிவெடுப்பார், யாரோட கூட்டணி போற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்வி மாதிரியே வந்து கேட்டால் வந்து என்டிகேலேயும் ஒரு கேள்வி இருக்கு. இப்போ கேள்வி எழுந்திருக்கு, ராணுவ ரகசியம் சொன்னார் இல்லையா, அதன் மூலமா அவன் கேட்டால் ஒரு கேள்வி இருக்கு. இது சரியான அரசியல் வந்து சாணக்கிய அணுகுமுறை தான் seeman பண்றது.
இவ்வளவு நாள் திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டை மோசமாக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து விமர்சித்த seeman, சித்தப்பா அவர் பார்வையில சொல்லணும்னா சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு நீங்களும் இப்ப சொல்லியிருக்கீங்க. இது ஒரு கரெக்டான மூவா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து இந்த தவெக ntk இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சீட்டு பிரிச்சு கொடுக்குற விஷயம் இருக்குல்ல, இப்ப பிஜேபி வந்தா அவங்களுக்கு சாலிடா ஒரு நாற்பது ஐம்பது அப்படிங்கிற மாதிரியான பார்வையில அவங்க பிரிச்சு கொடுத்துருவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி பிரிச்சு கொடுப்பாங்க? தனிப்பெரும்பான்மையோட எப்படி ஆட்சி அமைக்க தான் ட்ரை பண்ணுவாங்க எப்படியா இருந்தாலும் கூட்டணி வச்சாலுமே. இந்த கூட்டணி சீட்டு பேரம் எந்த மாதிரியான ஒரு முடிவு ஏற்படுத்தும்?
இல்லை, எனக்கு என்னன்னா இந்த மா இந்த கேள்விக்கே இடம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
எடப்பாடி செய்த மிகப்பெரிய பிழை என்னன்னு கேட்டா, நேற்று ஆரம்பித்த கட்சி அல்லது ஒரு பதினாறு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த நாம் தமிழர், இந்த ரெண்டு கட்சிகளுமே தங்களுடைய நிலைப்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ ரகசியம்ன்ற மாதிரி ஒரு கேள்வியில வைக்கும்போது எடப்பாடி ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு பிஜேபியோட வந்து ஒரு கூட்டணி வச்சதே வந்து கூட்டணி பேசி முடிவு எடுத்ததே வந்து பலவீனம் தான்.
ம் நாம் தமிழர்
டிசம்பருக்கு பிறகு அந்த முடிவை எடுத்திருக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட வந்து எப்படி ட்ரோல் ஆகுதுன்னு கேட்டால் கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான் சொல்லும்போது இங்கே திராவிட கட்சி வந்து கேட்டால் வந்து இங்கே தனிப்பெரும் ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி இப்போ திமுக ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும்போது கேட்டால் மக்கள் வந்து என்னைக்குமே வந்து கூட்டணி ஆட்சியை விரும்புனதே கிடையாது. அதுவும் குறிப்பாக பாஜக வந்து வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வெறுக்கிற கட்சி. பாஜகவில் தனித்து எந்த காலத்துலையும் வந்து கேட்டால் அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் அவ்வளோதானே தவிர அதானே அவங்க செல்வாக்கே கிடையாது. எங்கேயுமே அவங்க ஒரு குறிப்பிட்ட பெல்ட்ல தான் அது கூட வாங்க முடியும். ஆனால் இப்போ அண்ணாமலை பதவியேற்ற பிறகு ஒரு சீனை கிரியேட் பண்ணார். என்னன்னு கேட்டால் பல கட்சிகளை கூட்டணி சேர்த்து நாங்கள் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு மொத்தமாக கூட்டாஞ்சோறு வந்து கலக்கி காட் காட்டினார், வந்து பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே ஒரிஜினலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிஜேபிக்கு வந்து கேட்டால் ரெண்டுலேருந்து மூணு பர்சன்ட் தான் அந்த ஓட்டு தான், சரிங்களா? இப்போ அந்த தேவையில்லாமல் வந்து கேட்டால் இருபது பர்சன்ட் வச்சிருக்கிற ஒரு கட்சி, இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கின ஒரு கட்சி ஒரு காலத்தில் போய் போய் வந்து கேட்டால் பிஜேபியோட வந்து கூட்டணி வச்சு, அதுவும் ஜெயலலிதா அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேடியா மோடியான்னு சொல்லி கேட்ட வந்து கட்சி எந்த காலத்திலும் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன ஜெயலலிதாவுடைய அந்த நிலைப்பாட்டை வந்து மாறி ஒரு கூட்டணி வச்சது மூலமாக இவங்களுக்கு மைனஸ் தான். இவ்வளோ அவசரமாக அந்த கூட்டணி வச்சக்கூடாது. தவெக வந்து இன்னும் வந்து முடிவெடுக்கவே இல்லை கூட்டணி குறித்து. அவங்க தெளிவான ஒரு பார்வையில் இருக்கிறாங்க. வந்து முதலமைச்சர் அவர் அறிவிச்சா கூட பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே சைடில் இன்னும் அவங்க பிளாங்காக தான் வச்சிருக்கிறாங்க. என்ன எதிரின்றது இன்னும் சொல்லவே இல்லை. ஆனால் நாம் தமிழர் கேட்டால் இப்போ ராணுவ ரகசியம்ன்றாங்க. அப்போ இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிறிய கட்சின்னு நீங்கள் சொன்னாலும் கூட ஒரு ஒரு என்ன கேட்டால் ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் வச்சிருக்கும் போது இவ்வளோ அவசரமாக ஓடி வந்து எதுக்காக இந்த பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு வந்து ஒரு தற்கொலை மாதிரியான ஒரு முயற்சி எதுக்கு வந்து எடப்பாடி எடுத்தாரு தெரியல. அது ஒரு மிகப்பெரிய பலவீனமாக பார்க்கப்படுது. என்னதான் உங்க மேல வந்து கேட்டால் நீங்க சொன்னாலும் கூட எங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை, மிரட்டல் இல்லை அப்படின்னு சொன்ன கூட பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுனால என்ன உங்களுக்கு வந்து ஆதாயம், என்ன அனுகூலம் இருக்கு? எதுவுமே இல்லை. நீங்க பாராளுமன்ற தேர்தலில் கூட கூட்டணி வச்சா கூட நீங்க சொல்லலாம் மத்தியில் ஒரு பங்களிப்புன்னு சொல்லிட்டு.
மத்தியில
சட்டமன்ற தேர்தலில் போய் இப்படி ஒரு முடிவு எடுத்தது அது சாவக்கேடு. அதுக்கு நீங்க வந்து பாராளுமன்ற தேர்தலில் நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து எம்பி கிடைச்சிருப்பாங்களா?
கண்டிப்பா.
பிஜேபிக்கு கூட உங்களால ஒரு அஞ்சு எம்பி கிடைச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ ஒன்றும் பாராளுமன்ற தேர்தலில் முடிவு எடுக்க முடியாது. நீங்க சட்டமன்ற தேர்தலை வந்து இவ்வளவு பலவீனமா இப்படி முடிவெடுக்க வேண்டிய அவசியம் என்ன, கட்டாயம் என்ன?
இப்ப தேமுதிக மதிமுக மாதிரியான கட்சிகள் அதிமுக கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து தேமுதிக உங்களுக்கு தெரியும் சார், அது விஜயகாந்த் அவர்கள் எல்லாருமே மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் அவருக்கு பிறகு அந்த கட்சிக்கு எதிர்காலம் இல்லை. மிக சொற்பமான வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் கூட வந்து வாக்களி வாக்கு இல்லாத ஒரு கட்சி. நீங்கள் தாவேக்காவையும் வந்து என்டிகேவோட சேர்த்து நீங்கள் டிஎம் டிஎம்டிகேவை நீங்கள் ஒப்பிடப்பட முடியாது. அதே மாதிரி வந்து கேட்டால் இவரும் அப்படிதான், மறுமலர்ச்சி திமுகவும் வந்து கேட்டால் அது காலாவதியான கட்சிகள் இதெல்லாம். ஸோ இந்த கட்சிகள் வந்து சும்மா பேரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு மாவட்ட அளவில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களை வந்து கட்சியோட வந்து கட்டம் கட்டமைப்பு கிடையாது.
கட்டமைப்பு இல்லை
மதிமுகவுக்கும் அதே நிலைப்பாடு தான். மதிமுகவில் வந்து கேட்டால் வைகோவும் துரை வைகோ ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அதை மீதி யாரும் இருந்த மல்லை சத்தியத்துக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் திவாலான கட்சி, சொத்துக்காக அந்த கட்சியை வச்சிருக்கிறாங்க. வேற எங்கேயும் கொண்டு போய் இணைக்க முடியாது. கட்சி சொத்துன்னு ஒன்று இருக்கு எல்லா இடங்களும், அது தேமுதிகவுக்கும் இருக்கு, வைகோவுக்கு கூடுதலாகவே இருக்கு. அப்போ அந்த கட்சி சொத்துக்காக வந்து வந்து கட்சி நடத்துறாங்க, அந்த கட்சியை கூட இணைக்க முடியாது. ஸோ அதனால எனக்கு இப்போ என்னுடைய பார்வை என்னன்னு கேட்டால் ரெண்டு கட்சியுமே வந்து கேட்டால் எங்கே போய் சேர்ந்தாலும் யாருக்கும் ஒன்றும் அதனால பெரிய வந்து எஃபெக்ட் ஒன்றும் இருக்காது. ஆனால் அவங்க தாராளமாக வந்து, ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அது பெருசாக எதிர்பார்க்கவே இல்லை. யார்? எடப்பாடி. அந்த கணக்கு அவர் கரெக்ட். என்னன்னு கேட்டால் இல்லைன்னா அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருப்பாரு.
கொடுத்துருப்பாங்க
ஸோ டிஎம்டிகேவையோ அல்லது வந்து வைகோவெல்லாம் அவர் பொருட்படுத்தவே இல்லை. ஏன் டிஎம்கேவே கேட்டால் போகிறதுனா போய்க்குங்கன்னு தான் சொல்கிறாங்க. அப்போது அங்கே வந்து கம்யூனிஸ்டுகளுக்கும் விசிகாவுக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள அந்த மதிப்பும் செல்வாக்கும் வந்து கேட்டால் டிஎம்டிகேவும் கிடையாது, வைகோ வந்து மதிமுக கிடையாது.
விடுதலை சிறுத்தைகளுக்கு
ஆனால் அவங்க எங்கே வேணாலும் போய்க்கலாம்.
இது போக புதுசா ஒரு கூட்டணி வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு, காங்கிரஸ் விஜய் அந்த கூட்டணி பத்தியும் ரெண்டு மூணு நாளா டாபிக் பயங்கரமா போயிட்டு இருக்கு,
அது ஒரு ஒரு சொல்கிறாங்க என்னன்னு கேட்டால் காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயோட வருகையை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் தான் என்ன செய்யறாரு கேட்டால் நல்லா தெரியும் எனக்கு. ஏன்னா நான் ஜான் ஆரோக்கியசாமியோட நான் பழகுறதுனால ஒரு ஒரு சில கேட்டால் என்ன சொன்னாங்க, ஒரு சோர்சஸ் மூலமாக வந்து மூவ் பண்ணுறாரு ஜான் ஆரோக்கியசாமி. என்ன கேட்டால் காங்கிரஸ் கூட்டணி. ஏன்னா வந்து அவங்க எடுத்த ஆயுதங்கள் எல்லாமே தோல்வி தோற்று போயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், நீங்கள் விசிகா வந்து பெருசாக எதிர்பார்த்தாங்க, விசிகா வரல, அது பெரிய மைனஸ் ஆயிடுச்சு.
எதிர்பார்த்தாங்க.
அடுத்த கட்சின்னு கேட்டால் அவர் எம்டிஎம்கேவோ இல்லை மற்ற கட்சிகளோ எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் என்டிகேவை வந்து ஒரு லிங்க் இருக்குது, யாருக்குன்னா ஜான் ஆரோக்கியசாமி. ஸோ ntk காங்கிரஸ் இந்த மாதிரி வரணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ntk வந்து காங்கிரஸை கடுமையாக சாடி இருக்கு இலங்கை தமிழ் விஷயத்தில், உங்களுக்கு தெரிய நிலைப்பாடு, அதில் ஒருபோதும் வாய்ப்பு இல்லை.
ஆமா, நிறைய
அப்போது என்டிகேவுக்கும் வந்து வந்து டிவி கூட இணையத்துக்கான வாய்ப்பு இல்லை, ஏன்னா தலைமை யாருன்றது பெரிய சிக்கலாகும். ஸோ அதனால வாய்ப்பு இல்லை. விசிகாவுக்கும் இல்லாத ஒரு சூழ்நிலை கேட்டால் காங்கிரஸோட மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் காங்கிரஸோட மூவ் பண்ணாங்க தவிர காங்கிரஸ் மூவ் பண்ணவே இல்லை யாரோட, டிவிக்கோட.
ஓகே.
ஸோ ஒரு ஒரு தகவல் இருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் tamilnadu காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அவங்க நிலைப்பாடு வந்து டிஎம்கேவோட தான் பயணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
ஏன்னா ராகுல் காந்தி ஒரு யங்ஸ்டர், விஜய் ஒரு யங்ஸ்டர்ங்கிற போது ஒரு ஒரு
இல்லை சார், உங்களுக்கு பழைய வரலாறு நீங்கள் எடுத்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பல முதல் முதல் வந்து ஒரு கட்சியை தொடங்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு வந்தபோது, விஜய் மக்கள் இயக்கம்னு ஒன்று அமைப்பை தொடங்கின போது விஜய்க்கே தெரியாமல் விஜய் ஒரு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணி எஸ்ஏசி வந்து என்ன செஞ்சார், விஜயை வந்து கூப்பிட்டுட்டு நேராக டெல்லிக்கு போயிட்டார். எங்கே போகிறோம் எதுக்கு போகிறோன்னே விஜய்க்கு தெரியாது. நேராக கொண்டு போயிட்டு கேட்டால் வந்து ராகுல் காந்தியோட அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டாரு. இங்கே லோக்கலில் வச்சு விஜய் கிட்ட தகவல் சொல்லவே இல்லை. நேராக கொண்டு போய் அங்கே உட்கார வச்சு விஜய் மக்கள் இயக்கத்தை கொண்டு போய் காங்கிரஸில் சேர்த்து வந்து காங்கிரஸுக்கு தலைமை வேணுன்ற மாதிரி மூவ் பண்ணார் எஸ்ஏசி. அதுதான் அப்பாவுக்கும் மகனுக்கான சண்டையோட ஆரம்பமே. அவர் என்ன செஞ்சார்னா வந்து ராகுல் காந்தி அவருக்கு இந்த மாதிரி ஒரு அஜெண்டாவை சொல்லவே இல்லை. உங்களை சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி கேட்டால் வர சொல்லுங்க சந்திக்கலாம்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்ன உடனே ராகுல் காந்தி என்ன சொல்லிட்டாருன்னா, ஏன் நீங்கள் தனியாகவே கட்சி ஆரம்பிச்சுக்கங்களேன்னு சொல்லிட்டாராம். காங்கிரஸோட தலைமைக்கு வந்து வேணும்னு சொல்லும்போது இங்கே ஏற்கனவே பழம் பெருசுங்கெல்லாம் இங்கே இருக்குங்க.
இருக்காங்க.
அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கட்சியில சேர்த்து அந்த தலைமை பொறுப்பு வேணும்னு சொல்லி இவங்க கேட்டபோது, இல்லை நீங்கள் தனியாகவே கட்சி தொடங்கிக்கிங்கன்னு சொல்லி சொல்லிட்டார். அதை தான் ஒரு தடவை ஜோதிமணி கூட சொல்லியிருப்பாங்க, விஜய்க்கு முத முதல் தனி கட்சி தொடங்குற அந்த யோசனையே வந்து ராகுல் காந்தி தான் சொன்னாருன்னு சொல்லியிருப்பாங்க.
ராகுல் காந்தி தான்.
இதுதான் உடனே விஜய்க்கு பயங்கர கோபம் வந்து என்ன செஞ்சாரு, நேராக இங்கே வந்து என்ன செஞ்சாரு, எஸ்எஸ்சியோட சண்டை போட்டு என்ன செஞ்சாருன்னா அந்த விஜய் மக்கள் இயக்கத்தை கலைச்சிட்டார்.
ஓகே.
ரசிகர் மன்றமாக இருந்தது இல்லையா, அது அது விஜய் மக்கள் இயக்கத்தை கலைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து புது பாடி கொண்டு வந்தார். அன்னைக்கு நீக்கப்பட்ட வந்து விசுவாசிகள், அதாவது எஸ்ஏசியோட விசுவாசிகள் மீண்டும் வந்து கட்சிக்கு வரவே இல்லை. இந்த கட்சிக்கும் வரல, விஜய் மக்கள் இயக்கத்துக்கும் வரவே இல்லை. அவங்களாம் வந்து அப்படியே போயிட்டாங்க. சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஏர்போர்ட்டில் ஒரு துப்பாக்கி போட்டு வந்து ஒருத்தர் மேலே வச்சாங்கல்ல, அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஏசியோட ஆதரவாளர்.
ஆமா.
ஸோ எஸ்ஏசிக்கும் இவன் விஜய்க்கும் வந்து மிகப்பெரிய கருத்து முரணை காங்கிரஸால தான் உருவாச்சு. அது பல பேருக்கு தெரியாது. ராகுல் காந்தி வந்து கிட்டத்தட்ட வந்து மூக்க உடைச்சு அனுப்பிச்சிட்டாருன்னு கேட்டால், நீங்கள் வந்து தனியாக கட்சி தொடங்கிக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். ஸோ இதுதான் வந்து இது வந்து பலருக்கும் தெரியாது.
ஓகே.
இப்போ அவருக்கு என்ன கட்சி தொடங்குறது வந்து கேட்டால் வந்து பெரிய அளவில் கட்சி வந்து வளர்ச்சி அடைஞ்சுதான் அவங்க தாவேக்கால நினைக்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் யார் வேணாலும் வந்து கூட்டணி இருக்கணும். இப்போ பிஜேபியோட கொள்கை எதிரின்னு சொன்னாலே வந்து காங்கிரஸோட கூட்டணி வைக்கலாம். அது எம்ஜிஆர் காலத்து அரசு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா.
அப்படி ஒரு ஒரு கணக்கு இருக்கு. எழுபதுகளில் நடந்த மாதிரியான வந்து ஒரு அரசியல் கணக்கு. காங்கிரஸோட மத்தியில் இருக்கிற ஒரு கட்சி எதுன்னு கேட்டினா வந்து இங்கே சொற்ப அளவில் வாக்கு சதவீதம் இருந்தால் கூட மத்தியில் இருக்கிற வந்து ஒரு கட்சி, தேசிய கட்சி ஒன்று கூட்டணி தான் பலம்னு நினைக்கிறாங்க. அது தவெக. அது வந்து ஜான் ஆரோக்கியசாமியோட கணக்கு. பிஜேபி நாங்கள் எதிர்க்கிறோம் கேட்டால் அப்போ வந்து பிஜேபியை கொள்கை எதிரின்னு சொல்லும்போது காங்கிரஸை கொள்கை எதிரின்னு சொல்லவே இல்லை.
அப்போ ஒரு கணக்கு இருக்கு. என்னன்னு கேட்டினா வந்து காங்கிரஸ் வந்து நம்ம கூட கொண்டு வந்துட்டாக்கா அதுக்கு பிறகு வந்து விசிகாரர்கள் மற்ற க க இறுதி நேரத்தில் எந்தெந்த கட்சியெல்லாம் வருதோ அதோட இணைச்சிக்கலாம், ஒரு கூட்டணி உருவாகும். தேசிய கட்சியின் ஒரு கூட்டணி இருந்தால் வந்து நமக்கு பலம்னு நினைக்கிறாங்க தவெக. அதுதான் கணக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் காங்கிரஸ் வந்து அப்படி எதுவும் சமைக்க வந்ததா தெரியல. எப்படி இருந்தாலும் கேட்டினா ஸ்டேட்ல இருக்கிற லீடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக இப்போ இருக்கிற செல்வ பெருந்தகை கேட்டினா டிஎம்கேவோட போகணும்னு தான் நினைக்கிறாரு. அவர் நிறைய கல்லா கட்டியிருக்கிறார், உங்களுக்கு தெரியும் டிஎம்கே ஆட்சியில் இருக்கிறதுனால. ஸோ இந்த நேரத்தில் வந்து கேட்டினா இப்படி ஒரு டிசைட் பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து அகில இந்திய தலைமை எடுத்து முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுக்கு கட்டுப்படுற கட்சி தான் காங்கிரஸ். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கருத்துக்களை பகிர்ந்துகிட்டது நன்றி சார்.
நன்றி சார்.